வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற திருக்கோவில் அருள்மிகு திருக்கோடீஸ்வரர் திருக்கோவில் திருக்கோடிக்காவல். அந்த கோவிலை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். இத்தலத்தில் செய்யும் தியானம், ஹோமம், ஜபம் எல்லாம் மும்மடங்காக பலிக்கின்ற பெருமையுடைய தலம். சனி பகவானும் யமனும் எதிரெதிர் சன்னதியில் அருள்கின்ற தலம். இறைவன் திருப்பெயர் திருக்கோடீஸ்வரர், இறைவியார் திருப்பெயர் வடிவாம்பிகை. திரிபுர சுந்தரி தலமரம். பிரம்ம தீர்த்தம், சிறுகோபவ தீர்த்தம், காவேரி நதி. தல வரலாறு. சிவனின் தேவாரம் பாடல் பெற்ற காவேரி வடகரை தலங்களில் இது முப்பத்தி ஏழாவது தலம். ஒரு சமயம் கைலாசத்தையும் திருக்கோடிக்காவையும் ஒரு தராசில் வைத்து பார்த்தபோது இத்தலம் உயர்ந்து கைலாசம் கீழே போய்விட்டது. என்னுடைய திருமேனிக்கு சமமாக பெருமை கொண்ட தலம் இது என்று சிவபெருமானால் சிலாகித்து கூறப்பட்ட தலம். திருக்கோடிக்கா என்ற ஒலியை காதால் கேட்டவர்களை கூட தண்டிக்கும் உரிமை யமனுக்கு இல்லை என்றும் அந்த மண்ணை மிதித்தவர்களிடம் அவன் நெருங்கக்கூடாது என்றும் சிவபெருமான் கட்டளையிடுகிறார். காசியைப் போல இத்தலத்தில் வாழ்பவர்களுக்கு யமபயம் கிடையாது. இன்று வரை இவ்வூரில் மயானம் தனியாக இல்லை. இங்கு இறப்பவர்களுக்கு அமைதியான மரணம்தான் நிகழ்கிறது. துர்மரணங்கள் இல்லை. இங்கு இறப்பவர்களை இன்று வரை பக்கத்து ஊரில்தான் அடக்கம் செய்கிறார்கள். யமனின் கை மற்றும் கால்கள் விலங்கால் கட்டப்பட்டு உள்ளது. இத்தலத்தில் செய்யும் தியானம், ஹோமம், ஜபம் எல்லாம் மும்மடங்காக பலிக்கின்ற பெருமையுடைய தலம். சனி பகவானும் யமனும் எதிரெதிர் சன்னதியில் அருள்கின்ற தலம். அதேபோல் சித்திரகுப்தனும் துர்வாச முனிவரும் எதிரெதிர் சன்னதியில் உள்ள தலம். தலத்தில் தீர்த்தமான காவேரி நதி உத்திரவாகினியாக தெற்கில் இருந்து வடக்காக பாய்கிறது. கார்த்திகை மாதம் ஞாயிறு அன்று விடியற்காலையில் இத்தலத்தில் காவேரியில் நீராடினால் எல்லா பாவங்களும் தொலைந்துவிடும். இத்தலத்தில் உள்ள சனி பகவான் பாலசனி என்று அழைக்கப்படுகின்றார். இவரது தலையில் சிவலிங்கம் உள்ளது. கண்டராதித்த சோழரின் மனைவியான செம்பியன் மாதேவியாரின் ஆணைப்படி செங்கற்களால் ஆன கோயில் இடிக்கப்பட்டு கற்றளியாக திரும்ப கட்டப்பட்ட சிறப்புடைய தலம். மூன்று கோடி மந்திரங்களும் சாப விமோச்சனம் பெற இத்தலத்திற்கு வந்து சிவனின் முன்னிலையில் சரியாக மந்திரங்களை உச்சரித்து சாப விமோச்சனம் பெற்ற தலம்.
மந்திரங்கள் தவறான கொள்கைக்கு பயன்படுத்தப்பட்டதால் மந்திரங்கள் மீதே கோபப்பட்ட துர்வாசர் மந்திரத்திற்கு சாபம் கொடுத்தார். மூன்று கோடி மந்திரங்களும் சாப விமோச்சனம் பெற இத்தலத்திற்கு வந்து சிவனின் முன்னிலையில் சரியாக உச்சரிக்கப்பட்டு சாப விமோச்சனம் பெற்றன. அதேபோல் மூன்று கோடி தேவர்களும் இத்தல இறைவனை செய்துள்ளனர். எனவே இத்தல இறைவனின் திருநாமம் கோடீஸ்வரர் என்றும் ஊர் திருக்கோடிக்கா என்றும் அழைக்கப்பட்டது. திருக்கோடி மந்திரங்களுக்கு சாயுஜ்ய முக்தி கிடைத்தல் இத்தலத்தின் மகிமையை விளக்கும் வரலாறு ஆதிசைவ ருத்ரகோடி சம்ஹிதை என்ற சிவபுராணத்தில் சாயுஜ்ய காண்டத்தில் முப்பத்தி மூன்று அத்தியாயங்களில் விவரிக்கப்பட்டுள்ளன. நைமிசாரண்யத்தில் சனகாதி முனிவருக்கு சூத பௌரணிகர் நிகழ்ச்சிகளை விவரிப்பதாக அமைந்துள்ளது. அதை சுருக்கமாக காண்போம். இக்கிரத யுகத்தில் பன்னிரண்டாயிரம் ரிஷிகளும் மூன்று கோடி மந்திர தேவதைகளும் சாயுஜ் முக்தி அடையும் பொருட்டு வேங்கடகிரியில் திருவேங்கடமுடையான் திருச்சன்னதியில் மந்திரங்களை கோஷித்துக் கொண்டிருந்தார். அச்சமயம் அங்கு வந்த துர்வாச மகரிஷி இவர்களின் நோக்கத்தை அறிந்து பரிகசித்தார். பின்னர் அவர்களை பார்த்து, சாயுஜ்ய முக்தியை தவறுதலோ அல்லது மந்திர சக்தியாலோ பெற முடியாது, ஞானத்தால் மட்டுமே தான் பெற முடியும். குருவின் பணிவிடை செய்து அவரது ஆசியை பெற்ற அத்தியாம வித்தையை பயின்று பிரம்ம ஞானம் பெற்று பின் பரமேஸ்வரனின் அனுகிரகத்தால் மட்டும்தான் ஞான முக்தி பெற முடியும் என்று கூறினார். இதை கேட்ட மந்திர தேவதைகளும் கடும் கோபம் வந்தது. தங்கள் வலிமையை பழித்த துர்வாசரை தூற்றினர். முக்தியடைய எங்களுக்கு சக்தி இல்லை என்கிறீர்களா? வெங்கடாஜலபதியை குறித்து தவம் செய்து இக்கணமே தாங்கள் முக்தி அடைவோம் என்று சூளுரைத்தனர். தம்மையும் பிரம்ம வித்தையையும் அவமதித்த மந்திர தேவதைகளை நீங்கள் பல பல ஜென்மங்கள் எடுத்து துன்பப்பட்டு இறுதியில் தான் முக்தி பெறுவீர்கள். அதுவும் இந்த சேஸ்திரத்தில் கிடையாது. வெங்கடேச பெருமாளும் அதை உங்களுக்கு அளிக்க முடியாது என்று துர்வாசர் சபித்தார். துர்வாசருடைய கோபத்தை பொருட்படுத்தாத மந்திர தேவதைகள் தாங்கள் சாபம் செய்தது போல் திருமயிலையிலே தங்கி புஷ்கரணியில் ஸ்ரீ நாராயணனை குறித்து கடும் தவம் புரியத் தொடங்கினர். ஆனால் பன்னிரண்டாயிரம் ரிஷிகள் துர்வாசருடைய அறிவுரையை ஏற்று அவரை பின் தொடர்ந்து காசிக்கு சென்றனர்.
அங்கு மணிகர்ணிகையில் நீராடி டுண்டி கணபதி, விஸ்வேஸ்வரர், விஷாலாட்சி, பிந்து மாதவர் மற்றும் காலபைரவை தரிசனம் செய்தனர். மகரிஷிகளுக்கு எதை உபதேசம் செய்வது என்று துர்வாசர் சிந்தித்துக் கொண்டிருக்கும் சமயம் ஸ்ரீ விஸ்வநாதரை வேத்திரவரேஸ்வரர் அவரது கனவில் தோன்றி மகரிஷிகளுக்கு பஞ்சாட்சர மந்திரத்தை உபதேசம் செய்து அத்தியாத்ம வித்தையை கற்றுத்தரும்படி ஒரு மாதம் காசியில் தங்கிவிட்டு பின் மகரிஷிகளுடன் திருக்கோடிக்கா வரும்படியும் கட்டளையிட்டார். அவ்வாறே துர்வாசர் திருக்கோடிக்கா தலத்திற்கு வந்து சேர்ந்தார். பின் திருக்கோடீஸ்வரரின் ஆணைப்படி மகரிஷிகளுக்கு சிறுக்கோத்பவ தீர்த்தத்தில் ஸ்நானம் செய்துவிட்டு அத்தீர்த்தத்தை சிறிது கையில் எடுத்துக்கொண்டு அவர்களுக்கு முக்கோடி மந்திர தேவதைகள் கடும் தவம் புரியும் இடமான திருமயிலைக்கு வந்தார். அப்போது ஸ்ரீ திருக்கோடீஸ்வரர், அம்பாள் திரிபுர சுந்தரி மற்றும் இரு புத்திரர்கள் பரிவாரங்களுடன் வந்து திவ்ய தரிசனம் கொடுத்தார். சுவாமியின் முன்னிலையில் துர்வாசர் தன் கையில் கொண்டு வந்திருந்த சிறுக்கோத்பவ தீர்த்தத்தை பன்னிரண்டாயிரம் ரிஷிகளுக்கும் தலையில் தெளிக்க அப்போது ஒரு ஜோதி தோன்றி முனிவர்கள் யாவரும் அதில் ஐக்கியமானார்கள். அவர்களுக்கு ஞானமுக்தி கிண்டிவிட்டது. இதை கண்ணுற்ற மந்திர தேவதைகள் துர்வாசரை பார்த்து, உங்கள் முயற்சியாலோ பரமேஸ்வரின் அருளாலோ மகரிஷிகளுக்கு ஞானமுக்தி கிடைக்கவில்லை. அவர்களுடைய பூர்வ ஜென்ம கர்ம பலன்களால் தான் அது கிட்டியது. நாங்கள் எப்படியாவது ஸ்ரீ நாராயணனிடமிருந்தே சாயுஜ்ய முக்தியை பெறுவோம் பாருங்கள் என்று சூளுரைத்தார்கள். மந்திர தேவதைகளின் கர்வம் இன்னும் அடங்கவில்லை என்பதை கண்ணுற்ற துர்வாசர் மிக்க கோபம் கொண்டு அங்கிருந்து சென்று விட்டார். சுவாமி புஷ்கரணியின் கரையில் தவமிருந்த திருக்கோடி மந்திர தேவதைகளுக்கு பல இடையூறுகள் ஏற்படவே அவை அங்கிருந்து புறப்பட்டு பத்ரிகாச்சரம், நைமிசாரண்யம், துவாரகை, கோஷ்டிபுரம் முதலிய வைணவ தலங்களுக்கு சென்று தங்கள் தவத்தை தொடர்ந்தனர். ஒவ்வொரு இடத்திலும் அவர்கள் முன் ஸ்ரீ நாராயணன் தோன்றி, நீங்கள் துர்வாசரை விரோசித்துக் கொண்டு அவரது கோபத்திற்கு ஆளாதது மிக தவறு. என்னால் உங்களுக்கு சாயுஜ்ய முக்தி தர இயலாது. பரமேஸ்வரனால் மட்டும்தான் அது சாத்தியம். ஆகவே அவரை வழிபடுங்கள் என்று கூறினார். மாற்றமடைந்த முக்கோடி மந்திர தேவதைகள் அடுத்து என்ன செய்வது என்று புரியாமல் திகைத்து நின்றபோது நாரத முனிவர் தோன்றி பரமேஸ்வர பிரசாதத்தால் மட்டுமே ஞானமுக்தி பெற முடியும் என வலியுறுத்துகிறார். துர்வாசர் போன்றே இவரும் கூறியதை கேட்டு கோபம் அடைந்த மந்திர தேவதைகள் நாரதரையும் இழிவாக பேசினர். நாரதர் அவர்களை பார்த்து, நீங்கள் நூறு ஜென்மங்கள் மீண்டும் பிராமணர்களாக பிறந்து கடைசி ஜென்மத்தில் ஸ்ரீ நாராயணனின் அனுகிரகத்தால் முக்தி பெறுவீர்கள் என்று கூறி மறைந்து விட்டார். இதை கேட்டு ஓரளவு சமாதானம் அடைந்த மந்திர தேவதைகள் பிராமண வடிவம் ஏற்று நூற்றி எட்டு திவ்ய தேசங்களிலும் ஸ்ரீ நாராயணனை குறித்து தவம் இருந்து விட்டு கடைசியாக ஸ்வேத தீவிற்கு வந்தனர். இவர்களது தீவிர தவத்தைக் கண்டு என்ன செய்வது என்று புரியாத ஸ்ரீ நாராயணன் வீரபத்ரனிடம் செய்தியை கூறி ஆலோசனை கேட்கிறார். வீரபத்திரர் அவரிடம் திருக்கோடிக்கா தலத்தின் மகிமையை எடுத்து கூறுகிறார். இந்த ஜகத்தில் பாவக சேஸ்திரம் ஒன்று உள்ளது. அதில் அரசமரம் விருட்சம் அதிக உத்தமமாக விளங்குகிறது. அங்கு சர்வேஸ்வரன் திருக்கோடீஸ்வரர் என்ற நாமத்துடனும் ஸ்ரீ திரிபுர சுந்தரி தேவியுடன் பாவித்து அருள்பாலிக்கிறார். அங்கே சிறுகோத்பவ தீர்த்தம், சித்திரகுப்த தீர்த்தம், யம தீர்த்தம், வருண தீர்த்தம், குபேர தீர்த்தம், அக்னி தீர்த்தம், துர்கா தீர்த்தம், பூத தீர்த்தம், காளி தீர்த்தம், நிர்நதி தீர்த்தம் என்ற மகா தீர்த்தங்கள் உள்ளன. இங்கு பரமசிவனை ஆதரித்து தர்ம, அர்த்த, காம, மோஷ என்கிற நான்கு புருஷார்த்த தேவதைகள் சித்தி பெற்றன. மேலும் சப்த ரிஷிகளும் சனகாதி முனிவர்களும் மற்றும் அநேக மகான்களும் சித்தி பெற்றுள்ளனர்கள். இதை தவிர ஜமதக்னி முனிவரின் புதல்வரான பரசுராமர் தன் தாயை கொன்றதால் ஏற்பட்ட மாத்ரு சக்தி தோஷம், ஸ்ரீராமருக்கு ஏற்பட்ட பிரம்மஹஸ்தி தோஷம், பிளம்பாசுரனை கொன்றதால் பலராமனுக்கு நேர்ந்த பாவம், தட்சயாகத்தில் பல பேரை கொன்றதால் எனக்கும் காளிக்கும் ஏற்பட்ட மகா சத்யாபாபம் இவற்றையெல்லாம் திருக்கோடிக்கா தலத்தில்தான் பாவ நிவர்த்தி கிடைத்தது.
வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த திருத்தலம் பார்க்கட்டும். வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.